ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி நேயர்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, ஒரு நல்லவர் வராரு, உலகளந்த உத்தமர் நல்லவர் ஒருத்தர் வராரு. அவர் வீட்டில் வச்சுக்கோங்க. அவர் வீட்டில் இருந்தாருன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, வர வேண்டிய பணத்தை வர வைப்பார், கடன் பிரச்சனையை தீர்ப்பார், தேகாரோக்கியத்தை கொடுப்பாரு, நல்ல லாபத்தை கொடுப்பாரு. ஸோ ஒரு கல்லில் ரெண்டு மங்கா மாதிரி உங்கள் கடன் பிரச்சனையும் தீரும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்ன மாதிரி தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், லாபமும் இருக்கும். லாபங்கிறது பல வகையில் லாபம் வரும். சரியா? பணம் வருதா லாபம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு வந்து லாபங்கள் வந்து பல வகையில் வரும். ஒவ்வொரு விஷயத்திலும் அது நமக்கு சாதகமாக நடந்துருச்சுன்னா அதை லாபம்னு சொல்கிறோம். சரி நேயர்களே, விருச்சிக ராசிக்கு யார் சார் வர்றா அப்படின்னா சிம்மத்துக்கு வந்து singaperumal வராரு. சிம்மம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம், கர்மஸ்தானம், காரியஸ்தானம். நீங்கள் செய்கிற அனைத்தையுமே சொல்கிற இடம் சிம்மம் தான். நீங்கள் ஒரு மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா அதை சொல்கிற இடம் சிம்மம் தான். நல்லா இருக்குது. சிம்ம ராசிக்கு வந்து இப்போதைக்கு நிறைய கிரக நிலைகள் மிகச் சிறப்பாக இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி வக்கரமானாலுமே மற்ற கிரகங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுது. சூரியன், புதன், செவ்வாய், அடுத்து சுக்கிரன், இவங்க நாலு கிரகங்களுமே நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சுக்கிரன் பாக்கியாதிபதி ஆகிட்டார், பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டார். அருமையான அமைப்பு. மூணாம் இடத்தை பார்க்குறாரு. தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, நல்ல விதமாக இருக்குது. உண்மை ஒன்றா பலனை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் தகவல்களை போடுங்க. அதான் ரொம்ப முக்கியம். சரியா நேயர்களே, நல்ல உங்கள் சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், அணுகுங்க. போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறோம். யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்கு. சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வந்து புதன் உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று கூடியவர், அட்டமாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான், கெடுக்கிறவர் அவர் தான், கொடுக்கிறவர் அவர் தான். இப்போ ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார். வருகிற இருபத்தெட்டாம் தேதி பத்தாம் இடத்துல ஏற்கனவே சூரியன் வந்து கொஞ்சம் கிரகண நிலையில தான் இருக்கிறார். கிரகணம் ஆகலை, இனிமேல் ஆகும். வருகிற ஏழாம் தேதி கிரகணம். உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் கிரகணம் நடக்குது. சுகஸ்தானத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும். கிரகணத்துக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இருப்பினும் கிரகணம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும். ஏன்னா ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள் ஒம்பது பத்து கூடியவர் கிரகணத்தில் சம்மந்தப்படுறாங்க. அதனால் கிரகணம் அன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் தேதி எட்டாம் தேதி ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட் சார், பலன்கள் எப்படி சார் இருக்குது? பலன்கள் நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசி பலன்களை பார்த்தோம்னா மிகச்சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்க சூரியன் நல்ல பணத்தை கொடுப்பார். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். வியாபாரத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும். தொழில் நல்லபடியாக அமையும். வியாபார விஷயமாக தொழில் விஷயமாக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டு கூடியவனும் பத்தாம் இடத்துக்கு வராரு. தூரதேச அமைப்பில் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பாரு. ஆள் நல்லா இருப்பீங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நல்ல வருவாய் இருக்கும். பேச்சில் வல்லவராக இருப்பீங்க. பேசி பழிக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வக்கீல் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். சகல காரியத்தையும் சாதிப்பீங்க. நல்ல சட்டம் பேசுகிறது ஒரு அதான் வக்கீல் தொழில்னு சொல்லிட்டேனே, அந்த கோர்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணிதம் கணிதம் கணக்கு டீச்சர்ஸ், அதுபோல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, சயின்ஸ் டீச்சர்ஸ், சயின்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல பல புதுமைகள்லாம் பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. குருவுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. அடுத்து குரு பார்வைக்கு வருவார். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வரதுனால ராசிநாதன் நல்லா இருக்கிறார். ஒன்று பன்னெண்டு கூடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, செக்யூரிட்டி கார்டாக இருக்கிறவங்க, காவல் பணியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். ரசாயனம், உரம் உற்பத்தி, மின்சாரம் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் எப்படி சார் இருக்கும்? விவசாயம் தான் ரொம்ப முக்கியம். இந்தியாவினுடைய முதுகெலும்பே விவசாயம் தான். இந்தியா ஒரு அக்ரிகல்ச்சர் கண்ட்ரி. ஸோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் பார்வை தனித்து சுக்கிரன் பார்க்குறாரு. சுக்கிரனும் புதனும் இப்போதைக்கு சேர்ந்து தான் பார்க்குறாங்க. இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் புதன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஸோ ஒன்பதாம் இடத்துல வந்து லட்சுமி நாராயண யோகம் இருக்குது. அந்த singaperumal வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்தாலுமே அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல நல்ல பலன்களை கொடுக்காரு. ஸோ தர்ம கர்ம ஸ்தானங்கள் நல்லா இருக்கிறனால விருச்சிக ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அப்பா வழி உறவுகள் நல்லாயிருக்கும். அப்பா வழி சொந்த பந்தங்களை போய் பார்த்துட்டு வருவீங்க. அந்த உங்கள் விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் நடக்கும். அதுபோக வந்து தர்ம கர்ம அதிபதிகள் தர்ம ஒம்பது பத்து கூடியவர்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பூர்வீக புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழியிலேருந்து நிறைய வரவுகள் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் புதன் இணைந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. மகாலட்சுமி யோகம், சூரிய நாராயண லட்சுமி நாராயண யோகம். நாலாம் இடத்தை பார்க்கறதுனால விவசாயம் நல்லாயிருக்கும். சனி பகவானோட வீடு மகரம் நாலாம் இடம். சனி பகவான் ஒரு விவசாயத்துக்குள்ள கிரகம். ஸோ சுக்கிரன் பார்க்கறதுனால விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கும். ஒரு நீர் கிரகம் நீர் ராசியிலேருந்து நல்ல ராசியை பார்க்கறதுனால நிலம்ங்கிறது பூமி, விவசாயம் பண்ணுற இடம். அதுக்கு வந்து தாராளமாக தண்ணி கிடைக்கும். நல்லா விவசாயம் பண்ணுவீங்க. நன்சை பயிர் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். கரும்பு, நெல், வாழை போட்டவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். அதுபோக வந்து கலை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். சித்திரக்கலை, அப்புறம் கைவினைப் பொருட்கள் செய்து விற்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. டிராயிங் வரைகிறவங்க, தர்க்கவாதத்தில் இருக்கிறவங்க, சாஸ்திர விற்பனர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கனால காசு பணத்தோடு இருப்பீங்க. எதில் ஆதாயம் இருக்கும். சரியா நேயர்களே? கொஞ்சம் படித்து முடித்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் யார் செய்கிறா? இதெல்லாம் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிற புதனும் சூரியனும் சேர்ந்து செய்வாங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. கல்வியில் ஒரு தேர்ச்சி இருக்கும். உயர்கல்வி நல்ல விதமாக படிக்கப்படுகிறது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்து முடிச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஒர்க்கு, அப்புறம் வந்து வண்டி ரிப்பேர் ஒர்க்கு, ஆட்டோமொபைல்ஸ் இது மாதிரி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கார் டிரைவர், மெக்கானிக் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் யார் சார் செய்கிறா அப்படின்னா பத்தாம் இடத்துல புதன் வந்து செய்கிறாரு. புதன் சூரியன் கூட சேர்ந்து அந்த புத ஆதித்ய யோகத்தில், சூரிய நாராயண யோகத்தில் செய்கிறாரு. இத்தனைக்கும் கிரகணம் நடக்குது. கிரகணம் நடந்தாலுமே singaperumal சிம்மத்துக்கு சிம்மத்துக்கு வர புதன் வந்து சிங்க பெருமாளாக பாவிக்கப்படுகிறார். ஏன்னா புதன் வந்து பெருமாளோட அம்சம். அவர் வந்து இப்போ பத்தாம் இடம் ஒரு கர்மஸ்தானத்திலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அதன் விளைவாகத்தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குது. சரியா நேயர்களே? எதுலேயும் ஒரு நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படு பார்க்கப்படுகிறது. அரசாங்க தொடர்பு நல்லாயிருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மக்கள் நல பணிகள் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதியில் பேச்சாளர்கள், அரசியல் கட்சியில் பேச்சாளருக்கு மிக நல்ல ஒரு காலம், யோகமான காலமாக இருக்குது. அவங்களுக்கு வெகுஜன தொடர்பில் மக்கள் நல பணியில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, உயர்வு நல்லபடியாக இருக்கும். படிக்கிற மாணவர் நல்லா இருப்பீங்க. ஆரம்ப கல்வி நல்லாயிருக்கும், உயர்கல்வி நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. குரு வந்து சுயசாரம் எடுத்திருக்கிறாரு. அருமையான அமைப்பு. புனர்பூச நட்சத்திரத்தில் சுபவருக்கு எடுத்துக்கிறனால நல்ல அமைப்பு தான். எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன, எட்டாம் இடத்துல இருக்கிறனால பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடத்தை பார்ப்பார். இப்போ நாலாம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ விருச்சிக ராசி தாய்மார்கள் நல்லா இருப்பாங்க. உங்கள் அம்மா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களோட அம்மா நல்லா இருப்பாங்க. இவ்வளோ நாள் அம்மாவுக்கு நிறைய கஷ்டம் கொடுத்துருப்பீங்க. அம்மா வந்து ரொம்ப சங்கடப்பட்டிருப்பாங்க உங்களுக்காக. இப்போ கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. போனால் பதினெட்டுலேருந்து நல்லா இருப்பாங்க. ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து நல்லா இருப்பாங்க. இப்போ ஒரே நேரத்தில் நாலாம் இடத்துக்கு குரு பார்வையும், சாரி மூணாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது. நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. மூணாம் இடத்துக்கு சுக்கிர பார்வை இருக்குது. ஏன்னா ராகுவை பார்க்குறாரு. குரு பார்க்குறதுனால அந்த இடைஞ்செல்லாம் சரியாக போயிடுச்சு. கரெக்டாக இருபத்தி நாலு டிகிரியில் பார்க்குறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நவம்பர் எட்டுக்கு மேலே இன்னும் சிறப்பாக இருப்பீங்க. சரியா? வண்டி, மனை, வீடு, சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரம், காரு, இதிலெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு குரு பார்வை வாங்கிட்டு சனி பகவானை விட்டு விலகி போகணும். அந்த வர அந்த காலங்கள் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு சுக்கிரன் பார்வை மூணாம் இடத்துக்கு இருக்குது. ராகு பார்வை நாலாம் இடத்துக்கு, குரு பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்குது. சுக்கிரன் பார்வை மூணாம் இடத்துல இருக்கனால திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கலை, இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், கலை, சின்னத்திரை, வெள்ளித்திரை நல்லாயிருக்கும். கலைஞருக்கு நல்லாயிருக்கும். திரைப்பட நடிகர்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேரில் கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அனுசரித்து போவீங்க. ஆள் நல்லா நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். singaperumal வழிபாடு சிறப்புப்படுத்திக்கோங்க. நான் அந்த வீடியோவில் அந்த படத்தை அனுப்புகிறேன். singaperumal வழிபாடு என்னைக்கு சார் செய்யலாம்? புதன்கிழமை தான் செய்யணும். புதன்கிழமை புதன் ஓர இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் லட்சுமி நாராயணர் படத்தை வச்சு வீட்டை பூஜை பண்ணுங்கள். நான் அந்த படத்தை அனுப்புகிறேன். அவரோட சுலோகத்தை சொல்கிறேன். அந்த சுலோகத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள். மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து அட்டமாதிபதி, ஆயிலை கொடுக்குறவன், கஷ்ட நஷ்டத்தை தீக்கிறவன், தேக ஆரோக்கியத்தை காக்கிறவன், நோய் நொடியை குறைக்கிறவன், அவர் தான் புதன். புதனுடைய அனுக்கிரகம் விருச்சிக ராசிக்கு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து அவயோகி வந்து புதன் தான். இப்போ ஒரு பத்தாம் இடத்துல கேது கூட சேர்ந்து சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறார். பத்து கூடையும் கூட சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ தொழிலில் சில இருட்டடிப்பு இருக்கும். தொழில் எப்படி சார் இருட்டடிப்பு இருக்கும் அப்படின்னா, கேது வந்து ஒரு கிரகத்தினுடைய இதை அப்படியே இது பண்ணிடுவார், மூடிடுவார். என்ன பண்ணுவார், அந்த கிரகத்தோட ஆதிபத்திய விஷயத்தை குறைப்பார். அந்த கார ஆதிபத்திய விஷயம்னு சொல்ல முடியாது, காரகத்துவத்தை குறைப்பார். அதை வந்து என்ன பண்ணுவார்னா ரெடியூஸ் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது புதனுடைய காரகத்துவங்கிறது நிறையா இருக்குது. படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், வித்தை, நுட்பம், ஆராய்ச்சி, வியாபாரம், கணக்கு, அப்புறம் வந்து சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது, ஃபோன் சம்மந்தப்பட்டது, இப்படி நிறைய சொல்லலாம். இன்றைக்கி நவீன உலகத்துக்கு தேவைப்படுற அனைத்தையுமே புதன் கொடுக்குறாரு. அந்த விஷயத்தெல்லாம் கேது கூட சேர்ந்த சாரி ஆமாம் புதன் கூட சேர்ந்த கேது கெடுப்பார். ஸோ புதன் வந்து ஏழு நிலை பாதிப்பார். உங்களுக்கு எட்டு பதினொன்றா கூடிய ஆதிபத்திய விசேஷங்கள் கெடுபடும். எட்டாம் இடம்னா என்ன? தேகாரைக்கு நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துல உள்ள வம்பு வழக்கு பிரச்சனைகள் தேகாரைக்கு நல்லாயிருக்கும். கோர்ட்டு கேஸ் எது நடந்துச்சுன்னா அதெல்லாம் சாது சால்வ் ஆயிரும், இல்லைன்னா சமரசமாயிரும், நியூட்ரலாக போயிடும். ஆனால் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகர் பெருமானை கும்பிடணும். சிம்ம ராசிக்குன்னு ஒரு விநாயகர் பெருமான் இருக்கார். அந்த விநாயகர் பெருமானை நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் போடுறேன். அந்த வினா விநாயகரை கும்பிடுங்க. அந்த விநாயகர் ஃபோட்டோ வேணும்னா கேளுங்க. அந்த வீ அந்த ஃபோட்டோ உங்களுக்கு நான் அனுப்பிவிட்றேன். இந்த வீடியோவில் அந்த விநாயகர் படத்தை நான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். சரியா? அந்த அந்த விநாயகர் படத்தை வச்சு பூஜை பண்ணி கும்பிடுங்க. அதுபோக அந்த விநாயகரோட மூல மந்திரத்தையும் சொல்கிறேன். விநாயகர் சதுர்த்தி வந்து இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி நடக்குது. அவருடைய மூல மந்திரத்தையும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் படிங்க. சரியா? சிங்கப்பெருமாள் வழிபாடுங்கிறது வேறு, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிடுறது வேறு. விநாயகர் பெருமானை கும்பிடுறதுனால கேதுவுடைய தாக்கம் குறையும். பத்தாம் இடத்துல கேது இருக்கலாம், இருப்பினும் தொழிலை சில பின்னடைவை கொடுப்பார். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் சொல்கிற படத்தை வச்சு கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து விநாயகர் மந்திரத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கங் கணபதியே வரவத ஸ்வர்ண சொனமே வசனய சுவாக, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். விருச்சிக ராசிக்கு வந்து வணங்க வேண்டிய விநாயகர் பேர் வந்து உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதியுடைய இமேஜை அனுப்புகிறேன். அந்த இமேஜை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கும்பிடலாம். இல்லைனா நீங்கள் பூஜை பண்ணும்போது உச்சிஷ்ட கணபதியே நமகன்னு ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விநாயகர் வருவார். அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு வந்து உச்சிஷ்ட கணபதி தான் மங்கா புகழை கொடுப்பாரு. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் ஒன்பதே கால் டு பத்தே கால் வீட்டில் பூஜை பண்ணி கும்பிட்டுருங்க. கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் அந்த டயத்துக்கு போயிட்டு வந்துருங்க. மதியம் மூணு ஐம்பதுக்கு மேலே விநாயகர் சதுர்த்தி கிடையாது. சாயந்தரமெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா திதி இருக்காது. நீங்கள் விநாயகர் வேணால் கும்பிட்டு வர, ஆனால் திதி இருக்காது. ஓகே நேயர்களே, ஸோ விநாயகர் சதுர்த்தி பற்றியும் இதில் ஒரு ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருக்கிறேன். அந்த உச்சிஷ்ட கணபதியை கும்பிடுங்க. அதுபோக நரசிம் அந்த சிங்கப்பெருமாள், நரசிம்ம பெருமாள், நரசிம்மன், லட்சுமி நரசிம்மனை வந்து வீட்டில் புதன்கிழமை தோறும் வணங்குங்க. இரவு எட்டு டு ஒம்பது நரசிம்ம பெருமாள் படத்தை வச்சு வீட்டில் வணங்குங்க. அவருக்கு துளசி மாலை போட்டு வணங்குனா மிகச்சிறப்பு. நைவேத்தியத்துக்கு பசும்பால் வச்சுக்கோங்க, நாட்டு சக்கரை போட்டு. விநாயகர் படம், லட்சுமி நாராயணர் படம், உங்கள் குலசாமி படத்தை மூணையும் வச்சு கும்பிடுங்க. அதுபோக ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கும் நீங்கள் பெருமாளை கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் பெருமாள் வழிபாடை கும்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், லாபம் இருக்கும். தேக ஆரோக்கியம் தீர்க்காயில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல சிறப்பு இருக்கும், ஆள் தைரியமாக இருப்பீங்க. அதுபோக அரசியல் தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும், அரசியல்வாதிகள் நல்ல விதமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக செய்வீங்க. சில பேருக்கு திடீர் வசதிகள், திடீர் லாபங்கள் வரும். சரியா? திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதெல்லாம் அந்த புதன் செய்வார். எட்டாம் இடத்துல இருக்க புதன் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். திரைப்படம் எடுக்கிறவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு நல்லா இருக்கும். திரைப்பட தயாரிப்பாளருக்கு மிக நல்லா பார்க்கப்படுகிறது. பல தொழிலில் நாலேஜ் இருக்கும். அது கண்டிதம் படித்தால் பண்டிதன் ஆகலாம் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பல தொழிலில் இந்நேரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் குழந்தைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்கும். வியாபாரத்துறையில் நல்ல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. சரியா நேரில் வியாபாரத்துறை நல்லா இருப்பீங்க. அதில் ஈடுபாடு இருக்கும், திறமை இருக்கும், அதிக வருவாய் இருக்கும். பேச்சில் வல்லவராக இருப்பீங்க. பேசி பழகிறவங்க நல்லா இருக்கும். வக்கீல் வேலை, டீச்சர் வேலை சொல்லிக் கொடுக்குறவங்க, டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும்.
புதன் அந்த காரியத்தை செய்வார். எதையும் சாதிக்க வல்லவராக இருப்பீங்க. சரியா நேயர்களே? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி பன்முகத்தன்மையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வித பலன்களை கொடுப்பாரு. புதன் கூட சேர்கிற கேது வந்து புதனை கெடுத்துட்டு தான் சுபத்துவம் ஆவார். புதனை கெடுத்துட்டாருன்னா என்ன ஆகும்னா டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வருகிற இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி விருச்சிக ராசினியர்கள் டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கண கரெக்டாக இருக்கணும். நீங்கள் தொழில் பண்ணியிருந்தீங்கன்னா தொழிலில் உள்ள டாக்குமெண்டேஷன் ஹார்ட் காப்பியாக இருந்தாலும் சரி, சிஸ்டம் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். மெயில் அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். அதுபோக மற்ற வேலையில் இருக்கிறவங்க டாக்குமெண்டேஷன் அது உங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கி சில பேர் ஹார்டாக செய்கிறாங்க, நோட் புக் போட்டு எழுதுறாங்க, மேனுவலாக எழுதுறாங்க, சில பேர் சிஸ்டத்தில் எழுதுறாங்க, பென்ட்ரைவில் காப்பி பண்ணுறாங்க, மெயில் அனுப்புகிறாங்க, பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்க, அதை தஸ்தாவேசுகளை ஃபைல் பண்ணுறாங்க. இப்படி what ever maybe ஏதோ ஒரு இது நடக்கும். டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்டேஷன் என்ன? பதிவு பண்ணுறது, பத்திரப்படுத்துறது, அதை வந்து ஃபைல் பண்ணுறது. அது மாதிரி விஷயத்தில் கவனமாக இருங்க. எதனாச்சும் பேப்பர் மிஸ் ஆகலாம், முக்கியமான தகவல்கள் தஸ்தாவேஜுகள் மிஸ் ஆகலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதுபோக உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மூத்த அண்ணன் விஷயத்தில், அக்கா விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. இருப்பினும் நாள் வைராக்கியமாக இருப்பீங்க, ஸ்டெபிளாக இருப்பீங்க. நான் சொல்கிறதான் கரெக்டு, நான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக அடாமண்டாக இருப்பீங்க. கொள்கை பற்று இருக்கும். நீங்கள் ஒரு கட்சியில் சேர்ந்திருந்தாலும் சரி, ஒரு மதத்தில் ஒரு மத போதகராக யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கொள்கையாக இருப்பீங்க. பிறரை மதிக்க மாட்டீங்க. அவன் என்ன சொல்கிறான், நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு போவீங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து பிறர் விஷயத்தில் கட்டுப்பட மாட்டீங்க. சரி, யாரும் உங்களை அடக்க முடியாது. கட்டையெல்லாம் காலையாக துள்ளி திரிவீங்க, எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க. சில நேரம் சில பேருக்கு வக்கர குணம், விரக்தி மனப்பான்மை இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. அதுக்கு வந்து அந்த நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணீங்கன்னா வக்கரம் குறைஞ்சிரும். ஏன்னா நரசிங்க பெருமாளே வந்து ஒரு கோபத்தில் பிறந்தவர் தான். பெருமாளோட அவதாரத்திலே சிங்க பெருமாள் அப்படின்னா பிரகலாதனுக்காக பிறந்தார். இரண்யகசிபை கொல்றதுக்காக அவதாரம் எடுத்தார். டக்குன்னு அவதாரம் எடுத்தார். இரண்யகசி கேட்பான் பிரகலாதங்கிட்ட, உன் ஹரி இந்த தூணில் இருக்கிறானா அப்படிம்பார். எங்கே இருக்கிறான் அப்படி கேட்டோடனே அவர் சொல்லுவார் பிரகலாதன், அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிம்பார். அப்போ இந்த தூணில் இருக்காரான்னு தூணில் உடைப்பான், டக்குன்னு அங்கேருந்து பிரச்சனை ஆவார். ஸோ அந்த பெருமாள் அவதாரத்தில் டக்குன்னு வந்த அவதாரம் வந்து நரசிம்ம அவதாரம். அதனால் அந்த லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனையை டக்குன்னு தீர்ப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சார் ஒரு மனதார நினச்சிங்கன்னா டக்குன்னு தீர்ப்பார். அவருடைய சுலோகத்தை சொல்லி அந்த சுலோகத்தை சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கும்பிடுங்க. மற்றபடி புதன்கிழமை தோறும் இந்த வழிபாடை இரவு எட்டு டு ஒம்பது பண்ணுங்க. அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணுங்க. ஏகாதசி திதி வர அன்னைக்கு பண்ணுங்க. ஏன்னா ஏகாதசியும் பெருமாளுக்கு உள்ளதான். இப்படி சில சூட்சும வழிபாடை விருச்சிக ராசி நேர் பண்ணீங்கன்னா சிரமம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு, பஞ்சமஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஒரு கேந்திர கோணத்தில் பாபகிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். காலில் கல்லை கட்டி நடக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? நீங்கள் என்ன தான் டைலாக் அடித்தாலும் சரி, பேசினாலும் சரி, ஓடினாலும் சரி, அதில் வந்து அவுட்புட் இருக்காது. நீங்கள் வேணால் பெருமையாக பேசிக்கலாம் உங்களை பற்றி. நான் அப்படி இப்படி அதை செய்வேன் இதை செய்வேன் எல்லாத்தையும் மடக்கிடுவேன், நான் விஷயமானவன் அப்படி இப்படி நீங்கள் என்ன நினச்சாலுமே என்ன செஞ்சாலுமே அவுட்புட் இருக்காது. அவுட்புட்னா என்ன? பெனிஃபிட். பெனிஃபிட் கம்மியாக இருக்கும். பொருளாதார இதில் பின்னடைவை சந்திப்பீங்க. ஏன்னா நாலு அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டாலே பத்து பதினொன்று அவுட் ஆயிரும். சரியா? பத்து பதினொன்றாம் இடங்கள் வந்து பாவத்தோடப்பில் வந்துச்சுன்னா காரியத்தில் லாபம் இருக்காது. அவ்வளோதான். ஒரு வரியில் வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம். காரியத்தில் லாபம் இருக்கணும்னா நீங்கள் வந்து நரசிங்க பெருமாளை நேரம் கும்பிடணும், சிங்க பெருமாளை கும்பிடணும். அவர் தான் உங்கள் வீடு தேடி வரும் நல்லவர்.
ஒரு உறவு, நல்ல உறவு. அந்த உறவை சிக்குன்னு பிடிச்சி வச்சுக்கோங்க. சரியா? அவர் நாமத்தை சொல்லுங்கள், சிறப்பாக இருப்பீங்க. வேறு என்ன சார் இருக்குது? விருச்சிக ராசிக்கு மூணு நட்சத்திரம் இருக்குது. விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை. கேட்டைக்கு வந்து மத்தியம பலனாக இருக்கும். அனுசத்துக்கு சுமாராக தான் இருக்குது, நல்லா இல்லை. விசாகத்துக்கு பரவாயில்ல, விசாகம் ஒரு பாதம் தான் இருக்குது, விசாகத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டைக்கு மத்தியம பலனாக இருக்கும். அனுசத்துக்கு கொஞ்சம் சா கஷ்டமாக தான் இருக்குது. அனுச நட்சத்திரத்துக்காரங்க தான் ரொம்ப கான் வழிபாடு பண்ணணும். சரியா? அனுச நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் அக்கறையாக வழிபாடு பண்ணினீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருப்பீங்க. சரியா நேர்களே? எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். அதுபோக வந்து இந்த வக்கர குணம், விரக்தி மனப்பான்மையெல்லாம் தவிர்த்துருங்க. நேர்மையாக இருப்பீங்க, கொஞ்சம் மதிநுட்பம் இருக்கும். பல வழியில் நீங்கள் சம்பாதிக்கலாம்னு நினைப்பீங்க. எப்படினாலும் சம்பாதிக்கணும், எந்த வழியானாலும் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க. எதை தின்னா பித்தம் தெரியும் அப்படின்னு சொன்ன மாதிரி குறுக்கு வழியில் கூட சம்பாதிக்கலாம்னு நினைப்பீங்க. பிறர் தயவுல விரும்ப மாட்டீங்க. மற்றவங்க யாரும் உதவி பண்ண வந்தா போடா, நீ என்ன சொல்கிற, நீ என்ன செய்கிறது, நான் என்ன பிழைக்கிறது அப்படின்ட்டு அசால்ட்டாக நீங்கள் சாம உங்கள் ரூட்டில் போவீங்க. நல்லதுதான். தனக்குன்னு ஒரு பாதை, தனக்குன்னு ஒரு கொள்கை, தனக்குன்னு ஒரு பயணம். விருச்சிக ராசி எப்பயுமே தனக்குன்னு தான் இருப்பீங்க. தனக்கு தனக்குன்னு இருங்க, பிறரையும் அனுசரித்து போங்க. தீய சக்திகள் உங்களை நெரு உங்களை நெருங்காது. சரியா? தீய சக்திகள் ஆகாத விஷயங்கள்லாம் உங்களை நெருங்காது. நேர்மறை சிந்தனையோடு இருப்பீங்க, எதிர்மறை சிந்தனைகள் அணுக அணுகாது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை சுற்றி இருக்கும். அதனால் ஆள் கொஞ்சம் தைரியமாக பராக்கிரமாக இருப்பீங்க. பணம் சேர்க்கிறதுல நல்ல ஆசை இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நல்லாவும் இருக்குது. சரியா? வருகிற சந்திர கிரகணம் முடிஞ்சு வருகிற நாட்கள் மிக சிறப்பாக இருக்குது. செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் நல்லது தான். ராசிக்கு ஒன்று ஆறு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் லாபம் இருக்கும். எந்த அளவுக்கு அலைச்சல் உத்தியோகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் இருக்கும். ஏன்னா குருமங்கள யோகம் பன்னெண்டாம் இடத்துல அமையுது. சரியா? பன்னெண்டு கூடியவன் அப்போ எங்கே இருப்பார்? சிம்மத்தில் இருப்பார். சிம்மம் கண்ணில் வருவார். கொஞ்சம் யோகம் கிடைச்சாலும் வீடு கொடுத்தவன் நல்ல நிலைமையில் இல்லை. சிம்மம் கண்ணியில் நீசமடைவார் சுக்கிரன். அதனால் துலாமுக்கு செவ்வாய் வந்தாலுமே, ராசிநாதன் வந்தாலுமே, குருபாரிக்கு வந்தாலுமே வீடு கொடுத்தவன் நல்ல நிலைமையில் இருக்கனால ஐம்பது பர்சன்ட் தான் கிடைக்கும். அலைச்சல் இருக்கும், அலைச்சல் அலைச்சல் அலைச்சலோட ஆதாயம் இருக்கும், உத்தியோக அமைப்பும் இருக்கும். இருப்பினும் பணம் சேர்க்கறதுல ஒரு தீவிரமாக இருப்பீங்க. பணம் சேர்க்குற ஆசை அதிகமாக இருக்கும். பணமும் தாராளமாக இருக்கும். அடுத்த பணமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்துட்டு போகும். சரியா? கதை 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 கவிதை கட்டுரை எழுதுகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். காவியங்கள், நாவல் எழுதுகிறவங்க, நாவல் ஆசிரியர்கள், கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்க, திரைப்பட கலைஞர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கைத்திறன் நல்லாயிருக்கும். ஏதோ ஒன்று செய்வீங்க, ஏதோ ஒரு கைத்திறன், ஏதோ வீட்டில் பலகாரம் போடுறது, வடை போடுறது, போண்டா போடுறது, ஏதோ ஒன்று போட்டுட்டு அதை வெளியே கடத்திட்டு இருப்பீங்க. மற்றபடி கைத்திறன், கைத்திறன்னா நிறைய இருக்குது. வீட்டில் இருக்க பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்களை ஒத்துக்கொள். ஒரு கைத்தொழில் இருந்துச்சுன்னா அது எப்படினாலும் கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாற்றும். ஆனால் அந்த கைத்தொழிலை வந்து உங்களுக்கு வருமானம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஆரிய கூத்து ஆடினாலும் தாண்டவ கோணே, காசு கண்ணு மே காசு மேலே கண்ணு வேடா தாண்டவ கோணே. என்ன தான் ஆரிய கூத்து ஆடினாலுமே காசு மேலே தான் கண்ணு இருக்கணும். வருமானம் வரதா தான் பார்க்கணும், பந்தாவுக்கா எதுவும் செய்யக்கூடாது. சரியா? அதில் க கவனமாக இருங்க.
கைத்திறன் கைத்தொழில் பண்ணுறவங்களும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். பாலிடெக்னிக் ஐடிஐ படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் முடித்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிற்பக்கலையில் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சிற்பம் கல் ஆசாரிங்கிறாங்கள, ஸ்டோன் கட்டர், அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கல் சிற்பம் செதுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் கலகமும் இருக்கும். அப்பப்போ வீட்டில் கொஞ்சம் கலகத்தை மூட்டிகிட்டு இருப்பீங்க. சரியா? அது சும்மா இருக்காது, அந்த வக்கர இது இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் சூரியனும் புதனும் கேது பிடிக்க வர்றாங்க, சந்திரனும் ராகு பிடிக்க போவார் கிரகணத்தை ஒட்டி. அதனால் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூணு நாட்கள் கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவு இல்லாமல் அப்படியே போகணும், விட்டு கொடுத்து போகணும். அப்படியே அப்படியே சரி சரின்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா இந்த மூணு நாட்கள் பிரச்சனை இருக்கும் குடும்பத்தில். சரியா நேயர்களே? ஏன்னா நாலாம் இடமும் பத்தாம் இடமும் டிஸ்டர்ப் ஆகுது. சுகஸ்தானமும் கர்மஸ்தானமும். சுகஸ்தானம்னா என்ன? நம்ம செய்கிற காரியம் சாதகமாக இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா நம்ம சுகப்படுறோன்னு அர்த்தம். நம்ம காரியம் நம்ம செய்கிற காரியம் சரியில்லை, சாதகம் இல்லைன்னா சங்கடப்படுறோன்னு அர்த்தம். ஸோ சுக துக்கங்கள்லாம் எங்கே சாமி இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. சரியா? எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம செய்கிற வினையில் இருக்குது, செய்கிற காரியத்தில் இருக்குது. அதுதான் என்ன சொல்லியிருக்கிறான், நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். உன் நிம்மதி உங்ககிட்ட தான்ப்பா இருக்குது. சரியா? உன் நிம்மதியை நீ தொலைச்சிட்டு ஊரில் போய் தேடிட்டு இருக்கக்கூடாது. சரியா? தெருவில் தேடக்கூடாது. தேடினாலும் கிடைக்காது நிம்மதி. தவம் இருந்தாலும் கிடைக்காது நிம்மதின்னு இருக்கான். தவம் இருந்தால் கூட கிடைக்காது நிம்மதி. ஏன்னா தவம் இருக்கும் போனோம்னா அங்கே சில பிரச்சனை வந்துடும், தவம் இருக்க முடியாமல் கெடுத்துரும். ஸோ நிம்மதிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நிம்மதி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி. இருப்பினும் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால எல்லாத்தையும் தாண்டிட்டு நல்ல நிலைமையில இருப்பீங்க. ரைட்டு. இப்போ சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இந்த நாலு கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்குது. இந்த நான்கு கிரகங்களுமே நான்கு விதமான பலன்களை கொடுக்குற கிரகங்கள். ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும், சுக்கிரனும் புதனும் ஒரு டீமு, சூரியனும் செவ்வாயும் ஒரு டீமு. ஸோ சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இதில் யார் சார் நல்லா வலிமையாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு வந்து செவ்வாய் தான் வலிமையாக போகிறார் அடுத்து. அதனால் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சிம்ம லக்கணம், கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. பர்டிகுலராக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் வாரி வழங்குவார். சிம்ம லக்கணம், மீன லக்கணம், விருச்சிக ராசியில் சிம்ம லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் செப்டம்பர் பதினஞ்சுக்கு முன்னாடி மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அருமையான பலன்களை கொடுப்பார் மீன லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ரெண்டு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பார். மகரத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, கும்பத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். கணவன் ஒரு நல்லா இருக்கும், கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும் மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ சுக்கிரன் மகர லக்கணம், கும்ப லக்கணம் இந்த லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மத்தியம பலன் தான் கிடைக்கும். சரியா? தூரதேச அமைப்பில் பலன் கிடைக்கும். அலைஞ்சு திரிஞ்சாதான் ஆதாயம் ஆக முடியும். ஈஸியாக எதுவும் கிடைக்காது. உட்காந்த இடத்துல இருந்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு போனால் தான் இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? மிதுனம், ரிஷபம், துலாம் லக்கணத்திற்கு தான் கொஞ்சம் கஷ்டப்படணும், எஃபெக்ட் எடுக்கணும். ஆனால் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அருமையாக இருக்கும். அல்வா மாதிரி, அல்வா துண்டு மாதிரி நல்ல பலன்களை கொடுப்பார் சுக்கிரன். சரியா? ரெண்டு ஒம்பது கூடையவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் லாபம் இருக்கும், தகப்பனுடைய ஏற்றம் இருக்கும், தகப்பனுடைய சொத்துக்கள் கிடைக்கும், நல்லா சிறப்பாக இருப்பீங்க. சரியா? கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ இப்படி லக்கண ரீதியாக விருச்சிக ராசியில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பலன்கள் மாறுபடும். சரி சாமி, விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி இருக்கும், விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மத்தியம பலன் தான் கிடைக்கும். விருச்சிக மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பம் நல்லாயிருக்கும், தாயோட அன்பு இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும், லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் வச்சுருக்கவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது லக்கண ரீதியாக பலன் பிரிய பிரி பிரியப்படும். சரியா? ஏன்னா லக்கணத்துக்கும்னே சில பலன்கள் இருக்குது. Right sir. இப்படி ஒரு பலதரப்பட்ட பலன்கள் வந்து விருச்சிக ராசி சுற்றி வருது. மெடிக்கல் படித்தவங்களும் நல்லாயிருக்கும். மருத்துவத்துறை, குறிப்பாக சித்தா ஆயுர்வேதா படித்தவங்களும் நல்லாயிருக்கும். சித்தா ஆயுர்வேதா யுனானி இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லபடியாக வரும். இந்த காலகட்டம் வந்து பல வகையில் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகளை கிரகங்கள் தரும். இந்த நாலஞ்சு கிரகங்கள் மாத தொடக்கத்தில் ஆவணி மாதம் தொடங்கி போயிட்டு இருக்குது, பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு. செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குரு பார்வைக்கு வரதுனால சாதகங்கள் இருக்கும். அடுத்து வருகின்ற காலத்தில் எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்கும். தனிப்பட்ட தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புகழ் அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். விபரீத ராஜயோகம் இருக்கும். சரியா? விபரீத ராஜயோகம் இருக்கும். விபரீத ராஜயோகம் இருக்கிறதுனால எதிர்பாராத முன்னேற்றங்கள் வரும். எதிர்பாராத காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். கடந்த சில வாரங்களாக சில ம முயற்சியில் இதில் இருந்தீங்க, சில முயற்சிகள் தடைப்பட்டு இருந்தது, சில காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கலை. இனிமேல் அந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் இருக்கும். சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியும். வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டம் இருக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். அவங்க வழியில் குழந்தை வழியில் மகிழ்ச்சியான போக்கு இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. சகோதரர்கள் உடன்பிறப்புகள் நல்ல உறுதுணையாக இருப்பாங்க. திருமண வரன்கள் தேடி வரும். அலைன்ஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் திருமண வரன்கள்லாம் வீடு தேடி வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. சகல ஐஸ்வர்யம் சௌபாகியங்களும் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாகன யோகம், சொத்து யோகம் இதெல்லாம் வரும். அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் வாங்கி வச்சுக்கோங்க. வேலை மாற்றம் இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்காத இடத்துலேருந்து சில வேலை மாற்றம் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்து போடலாம். அது வந்து உங்களுக்கு வருங்காலத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், வளத்தை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணலாம். எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நல்ல விதமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சரியா? சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலே எதில் அனுசரித்து போவீங்க. உங்களுக்கும் நல்ல பதவிகள் தேடி வரும். எந்தெந்த விஷயத்தில் சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தாலுமே சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? பெரும்பாலும் பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறனால ஓரளவு எப்போ ஆவரேஜாக தான் இருக்கும். இருப்பினும் செவ்வாய் பார்வை சில சிக்கலை கொடுக்கும். செவ்வாய் சனி இந்த பார்வைகள் எந்த இடம் சார் அப்படின்னா ராசிக்கு அஞ்சாம் இடம். பிள்ளைகள் விஷயத்தில் எதிர்பாராத சில திருப்பங்கள் நடக்கும். பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் சில எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கும். நான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் வக்கரமாக இருக்கிறாரு, சனி பார்க்குறாரு செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும்.
அதுபோக நாலா ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. குடும்பத்தில் பேச்சில் நிதானம் இருக்கணும். எனக்கு தான் தெரியணும்னு டப்பு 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 டப்புன்னு பேசிட்டு போகக்கூடாது. எதிராளி என்ன சொல்கிறாங்க, எதிராளியும் ஒரு மனுஷன்தான். எதிராளின்னு யார்? எதுக்கு இருக்கிறவங்க, நம்ம பேச்சு நம்ம கிட்ட பேசுகிறவங்க, நம்ம கூட கோஆர்டினேட் பண்ணுறவங்க, இவங்களையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஆயிரம் தான் நமக்கு ஆயிரம் தெரிஞ்சாலுமே மற்றவங்களையும் அனுசரித்து போகணும். சரியா? தனக்கு தெரிஞ்சதை மட்டும் பேசக்கூடாது, மற்றவங்களும் புத்திசாலின்னு நினைக்கணும். அப்படி நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் உலகத்தில் பெரிய புத்திசாலி. விருச்சிக ராசி நேயர்களுக்குள்ள பெரிய பின்னடைவு என்னென்னா, தான் தான் புத்திசாலின்னு நினைப்பாங்க, தான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட பெரிய ரகசியம் இருக்கும். ஒரு பெரிய பூசணிக்காவை சோத்தில் போட்டு மறைச்சிக்கிருவாங்க. ஆனால் அடுத்தவங்க விஷயத்தை நோண்டி நொங்கெடுப்பாங்க. சரியா? இப்படி சில பழக்க வழக்கத்துக்கு சொந்தக்காரர்கள் விருச்சிக ராசி நேயர்கள். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, மற்றவங்களையும் நீங்கள் அனுசரித்து போங்க. சரியா? என்ன சொல்லுவாங்க, தன்னை போல் பிறரை நினை, அவ்வளோதான். ஒரு வாரத்தில் சொல்லி வீடியோ முடிக்கலாம். தன்னை போல் பிறர் நினச்சிங்களா எந்த சங்கடமும் இல்லை. உங்கள் சங்கடத்தை நீங்கள் தான் தேடிக்கிறவங்க. சரியா? ஏன்னா உங்களுக்கு எதிரி நீங்கள் தான். அப்படித்தான் இப்படி பார்க்கப்படுகிறது. சரியா நேரில்? ஏன்னா ஆறு கூடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடங்கிறது கடன் நோய் எதிரி. ஸோ அவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால நீங்களே கொடுத்து நீங்களே வாங்கிக்கிறவங்க. அதனால் கடன் கொடுக்குற விஷயத்துலையும் சரி, பேசுகிற விஷயத்துலையும் சரி, உங்களோட பழக்க வழக்கத்துலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் இன்வால்மெண்ட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்ரோ அப்ரோச்சோட நல்லபடியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். மற்றபடி நல்லா இருக்கும். சரியா? மற்ற வேலையில் இருக்கிறவங்க கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஜோட விற்பனர்கள், சாஸ்திர சாஸ்திரவாதிகள், ஆன்மீகவாதிகள், கோயில் குருக்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் பார்க்கப்படுகிறது. அறிவியல் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். Technology, A I, artificial intelligence, system ரிலேட்டடாக உள்ளது, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இன்டர்நெட், என்னது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இப்படி சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல புதன் போய் உட்காந்துருக்கிறாரு. அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வருவார், மூலத்திரிகோணம் ஆவார், பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார், குரு பார்வைக்கு வருவார், அடுத்து ராசிக்கு வருவார், அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு. புதன் அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. எட்டு பதினொன்று கூடிய நல்ல பலன்களை கொடுக்கறதுனால சில நிபந்தனைக்கு உட்பட்டு தான் பலனை கொடுப்பார். அட்டமாதிபதியில் அட்டமாதிபதி என்ன பண்ணுவார், உங்களை கொஞ்சம் ஒரு சேக் பண்ணுவார், ஒரு ஒரு அசப் ஆடை விட்டு அடிப்பார். சரியா? சும்மா அடிக்க மாட்டார், ஆடை விட்டு அடிப்பார், அமோகமாக கொடுப்பார். அவ்வளோதான்யா. ரஜினி படத்தில் வர டைலாக் மாதிரி தான், நான் தட்டி கேட்பேன் கொட்டி கொடுப்பேன் அப்படிம்பார். அது மாதிரி உங்களை ஆடை விட்டு அடிப்பார், அமோகமாக கொடுப்பார். யார்? புதன். அதனால் அந்த புதனுடைய அம்சம் பெருமாள். புதன் வந்து பெருமாளோட அம்சம். சிங்க பெருமாளை கும்பிடுங்க. நான் சொன்ன தேதிகள் இன்னைக்கு அந்த டயத்துக்கு அந்த நேரத்தில் கும்பிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அந்த ஃபோட்டோ வேணும்னா உச்சண்ட கணபதி ஃபோட்டோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அனுப்பிவிட்றேன். அந்த கணபதி மந்திரத்தையும் அனுப்பிவிட்றேன், பெருமாளோட மந்திரத்தையும் அனுப்பிவிட்றேன். சரி, அது சமஸ்கிருதத்தில் இருக்கும். அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். கமெண்ட் பாக்ஸெல்லாம் அனுப்ப முடியாது. விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். சரியா? வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி கிருஷ்ணனுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கண்ணன் வருகிறான் ஏதோ ஒரு வீடியோ போட்டேன். நிறைய நேரம் கேட்டிருந்தாங்க விருச்சிக ராசிக்கு கண்ணன் படத்தை அனுப்பிவிட்டுருந்தேன். அது மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அனுப்பி கேளுங்க. நரசிங்க பெருமாள் படம் போய் அனுப்பிவிட்றேன். என்னால் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
நான் வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன், தகவல்களை சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. நட்சத்திர பலன்கள், ஜாதக பலன்கள், ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், விருச்சிகம், அனுசம், விசாகம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே தசாபுத்தி பலன்களை போடுறேன். சரியா? கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை வயசான காலத்தில் தான் வரும். ஸோ இந்த அஞ்சு திசைக்குமே லக்கண ரீதியாக எப்படி இருக்கும், அதுக்கு பரிகார வழிபாட சொல்கிறேன். எதாக இருந்தாலும் வீடியோவில் கேளுங்க. இப்போதைக்கு சிங்கப்பெருமாளை கும்பிடுங்க. வீடு தேடி நல்ல உறவு ஒன்று வருது, அதை நல்லபடியாக வச்சுக்கோங்க. அவர் விட்டுறாதீங்க, சிங்கப்பெருமாளை விட்டுறாதீங்க, வீட்டோடு வச்சுக்கோங்க. அவர் ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு பூஜையை பண்ணுங்க. புதன் அடுத்த நல்ல நிலைமைக்கு வராரு. இன்றைக்கி ஆவணி மாதம், ஆவணி மாதம் அவர் வந்து ராசிக்கு பத்து, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு நல்ல நிலைமைக்கு தான். தை மாதம் வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். தை மாசி வரைக்கும் சூரியனை வந்து அவர் வந்து விட்டுட்டு முன்னாடி போயிடுவார். சூரியனை பின்னாடி விட்டுட்டு புதன் முன்னாடி போகிறது வந்து நல்ல அமைப்பு பார்க்கப்படுகிறது, நல்லாயிருக்கும். சரியா? சூரியனிலேருந்து டிஸ்டன்ஸ் ஆயிடுவார், அஸ்தமனம் அடைய மாட்டார். புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்துக்கு மேலே புதனும் சூரியனும் டிஸ்டன்ஸில் போவாங்க. ஸோ அப்படி இருக்கிற புதன் நல்ல பலன்களை கொடுப்பார். தனித்த புதன் இயற்கை சுபர். சரியா? வாழ்த்துக்கள், நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அந்த உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன், சிங்க பெருமாள், பாடலாத்திரி நரசிங்க பெருமாள் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்காயுளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலன்களையும் கொடுப்பார். அனைத்தையும் பெற்று நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.